ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கால திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து தமிழ்நாடு இந்தியாவில் தொழில் வளர்ச்சியில் நம்பர் 1 மாநிலமாகவும், முதலீட்டாளர்களின் ஃபர்ஸ்ட் போர்ட் ஆஃப் கால் என சொல்வார்களே, அப்படி இந்தியாவை நோக்கி முதலீட்டாளர்கள் வரும்பொழுது அவர்கள் தட்டும் முதல் கதவாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கதவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டு எங்கு சென்றாலும் தொழில் வளர்ச்சி, எங்கு சென்றாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வசதி, உட்கட்டமைப்பு வசதி, உலகத்தரம் வாய்ந்த உட்கட்டமைப்பு வசதி இருக்கிறது. ஆகையால் படித்த இளைஞர்கள், பெண்கள் குறிப்பாக அதிக அளவில் வேலைக்கு இங்கே ஆட்கள் கிடைப்பதனாலும் உலகத்தரம் வாய்ந்த அவுட்புட், இந்த ப்ராடக்ட், அதுலேருந்து வெளில வர ப்ராடக்ட் வந்து அவங்க தயார் செய்யும் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்ததாக இருப்பதாலும் உலக முதலீட்டாளர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் is of doing business, தொழில் செய்வதில் மிகவும் எளிதாக இருக்கிறது என்று ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட் குடும்பமும் சொல்லுகிறது. தமிழ்நாட்டுக்கு வந்தா இந்த ஸ்பீட்ல இந்தியா அளவுல இந்தியா முழுக்க தமிழ்நாட்டை மிஞ்சுற ஒரு மாநிலம் இல்லை. ஏன் பல நாடுகளில் கூட இவ்வளவு ஸ்பீடா வேலை நடக்கிறதுல அந்த அளவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எஃபிஷியண்டா இருக்குன்னு முதலீட்டாளர்கள் எல்லாம் கூறும் இந்த வேளையில் தென் தமிழகத்துக்கு மகத்தான வளர்ச்சி வர வேண்டும் என்று ஆட்சியில் அமர்ந்தவுடன், திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் திராவிட நாயகன் அவர்கள், நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்தார். எனவே எங்களுக்கும் தொழில்துறைக்கும் ஒரு உறுதியான கட்டளை என்ன என்றால், வட தமிழ்நாடு எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதே போல நமது மேற்கு மண்டலத்துக்கும் அதே போல டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் தமிழகத்துக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியை, தொழில் வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறினார். நாம முன்னாடியெல்லாம் அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துவோம், அதை வந்து சென்னையில நடத்துவோம். அதுக்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்த பிறகு இதை பல்வேறு பகுதியில், சென்னை தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் நடத்தலாம் என்று முடிவெடுத்து கோவை போன்ற பெருநகர்களிலும் இந்த முதலீட்டாளர் மாநாடு நடத்தப்பட்டது. இது முதல்ல வேற எந்த மாநிலத்தும் முடியாது. இப்படி பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி வேற எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. அப்படி அதன் அடுத்த கட்ட பாய்ச்சலாக தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு உலக தரத்துக்கு உதயமாகிறது, உலக தரத்துக்கு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் டெஸ்டினேஷனாக மாறுகிறது என்று கூறும் அளவிற்கு TN rising என்று இதற்கு பேர் சூட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். ஆகையால முதல் கட்டமாக TN rising தென் தமிழகத்திலிருந்து துவங்க வேண்டும். இந்தியாவின் வரலாறு தென் தமிழகத்திலிருந்து தெற்கிலிருந்து உதயமாகும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். இந்தியாவின் தொழில் வளர்ச்சியும் இனி தெற்கிலிருந்து தான் உதயமாகும். அதற்கு ஒரு அத்தாட்சியாகத்தான் இன்று தென் மாவட்டங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும் வகையில் தூத்துக்குடியில் இந்த முதல் TN rising இவெண்ட்டை தூத்துக்குடியில் நடத்தணும், தென் மாவட்டங்களில் நடத்தணும் என்று மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டு இன்று 41 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இது 22 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் 32,288.7 கோடி ரூபாய்க்கு லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் பெருநிறுவனங்கள் நமது தொழில்துறை சார்பாக கையெழுத்திடப்பட்ட MOUs. இதன் மூலம் 48,649 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. தென் தமிழகத்துக்கு மட்டும் இதுல 30,100 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் 46,477 புதிய வேலைவாய்ப்புகள் தென் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைக்கப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் போன்ற மதுரை வரைக்கும் கூட மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள் இதன் மூலம் உருவாக்கப்படுகின்றன. MSME மூலம், அதாவது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மூலமாக 265.16 கோடியில 1,196 வேலைவாய்ப்புகள் இதன் மூலம் உருவாக்கப்படுகின்றன. 4 இனாகரேஷன் நடத்தியிருக்கோம். 4 ஃபேக்டரியை இன்னைக்கு வந்து துவக்கி இருக்கிறோம். அதுல வந்து அதாவது வின்பாஸ்ட் இல்லாம சொல்றேன். இதன் மூலம் அந்த நாள்ல மட்டும் 1,230 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இன்று திறப்பு விழா கண்டிருக்கின்றன. அதன் மூலம் 3,100 வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. அதை தாண்டி வின்பாஸ்ட் நிறுவனம் முதல் கட்டமாக இன்று அவர்களது அந்த 16,000 கோடி ரூபாயில முதல் கட்டமாக ஒரு 1,300 கோடி ரூபாய் முதலீடு ஏற்கனவே திறந்தாச்சு. இந்த நிறுவனத்தின் திறப்பு விழாவை நடத்திவிட்டு கார்களை அங்கே இயக்கிவிட்டு வந்திருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். முதல் கட்டமாக 500 வேலை வாய்ப்புகள், இன்னும் பல கோடி ரூபாய் முதலீடுகள் இங்கே உறுதி செய்யப்படும் என்று அவர்களது அந்த CEO வந்து நேரடியாக முதலமைச்சரிடம் பேசி அதற்கும் உறுதி அளித்து விட்டு சென்றிருக்கிறார். ஆக மொத்தம் 5 இனாகரேஷன். இதுல மிக முக்கியமாக என்னன்னா, தென் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகள் வரும்பொழுது இங்கேயே வேலைவாய்ப்புகள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவு. அந்த உத்தரவுக்கு இணங்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், அருமை சகோதரர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மேற்பார்வையில் நான் முதல்வன் திட்டம் மூலமாக இங்கே பணிகள் இங்க அவங்க நிறைய பேருக்கு நீங்க இங்க ஆர்டர் ஒர்க் ஆர்டரும் கொடுத்தோம், நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல வின்ஃபாஸ்ட்லையும் கொடுத்துருக்கோம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நான் முதல்வன் திட்டம் மூலமாக வேலை வாய்ப்புக்கு அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதன் மூலம் இந்த பகுதியிலே தூத்துக்குடி வட்டாரத்துல பகுதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பாலிடெக்னிக்லாம் முடிச்ச பிள்ளைகளுக்கு ஏறத்தாழ 350 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுல ஒரு 304 பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி அதுல இருந்து இவங்க 229 பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கியிருக்கிறது வின்ஃபாஸ்ட் நிறுவனம் மட்டுமே. ஸோ இதன் மூலம் என்ன உறுதி செய்யப்படுகிறது என்றால், ஒரு முதலீடு ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அந்த பகுதியில் இருக்கும் மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதை உறுதி செய்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசாங்கம். இதுதான் இதில் இருக்கும் மிக முக்கியமான ஒரு கருத்து. அதுல வந்து நான் நிச்சயமாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், குறிப்பாக இங்க நம்ம கலெக்டர் ரொம்ப சிறப்பாக பணிபுரிந்தார் நமது இளம்பகவத் அவர்கள், அவருக்கும் எனது நன்றிகளை நான் நிச்சயமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வின்ஃபாஸ்ட் நிறுவனம் அது வேற மாநிலத்துக்கு போக வேண்டியது 3 நாட்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து நாங்கள் போய் சொன்னோம், இந்த மாதிரி அவங்க வேற மாநிலத்துக்கு போறாங்க, ஒரு 3 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு யோசிக்கிறோம் அப்படின்னா, அப்புறம் ஏன் யோசிக்கிற, உடனே கிளம்புனாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன்று தான் சொன்னாங்க, அது தென் தமிழகத்துக்கு வரதா இருந்தா நான் நிச்சயமாக உனக்கு எல்லா சலுகைகளும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. போனோம், பேசணும். 3 நாட்கள் மீண்டும் மீண்டும் அங்கேயும் இங்கேயும் நான் குறிப்பாக நம்ம சிஎஸ்கே ஃபைனான்ஸ் செக்ரட்டரி எல்லாருக்கும் நான் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாமே அவங்களோட அட்வைஸ் இல்லாமல் இது நடந்திருக்காது, சிஎம்ஓட அட்வைஸ் இல்லாமல். எனவே 3 நாட்களையும் திருப்பி திருப்பி அதை வேற இடத்துக்கு போக வேண்டியதை இங்க தமிழகத்தின் பக்கம் திருப்பி இருக்கோம். குறிப்பா தென் தமிழகத்துக்கு பக்கம், அதுவும் தூத்துக்குடி பக்கம் திருப்பி இன்று தூத்துக்குடி ஒரு ஆட்டோமொபைல் உலகத்துல தூத்துக்குடியும் ஒரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதற்கு முழு காரணம் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் தான். தூத்துக்குடி மற்றும் இந்த சுற்றுவட்டார பகுதி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு பார்க்க போகுது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த 5 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட வளர்ச்சியை கொடுத்தது திராவிட நாயகன் தான் என்பதை எல்லோரும் உலகம் பேசும். குறிப்பாக ஷிப் பில்டிங்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் இங்க வரவிருக்கிறது. அதிலும் இது வந்து எப்படி வந்து நம்ம சென்னை வந்து டெட்ராய்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்களோ ஆட்டோமொபைல் கார் உற்பத்தியில, நம்ம தூத்துக்குடியை வந்து வெகு விரைவில் உல்சான் ஆஃப் இந்தியான்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஷிப் பில்டிங் மட்டும் இல்லை, இங்க இருக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் அளவிற்கு பல்வேறு செக்டர்ல இங்க வளர்ச்சி வருகிறது. இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், ஏஎன்டி செக்டர், ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இப்போ நீங்க ஸ்டேஜ்ல பாத்தீங்க, அக்னிகுல் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு குழுமம், அவங்க ஐஐடி மெட்ராஸோட ஸ்டார்ட் அப், அவங்க அற்புதமா வளர்ந்து வராங்க. அவங்க ராக்கெட் இன்ஜின்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்க உற்சாகம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே தான் குலசேகரப்பட்டினத்துல சுற்றுவட்டார பகுதியில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி A&D sector, aerospace and defence செக்டர்ல நிச்சயமா வரப்போகிறது. எனவே தென் தமிழகத்துக்கு ஒரு புதிய விடியல், இன்று அற்புதமான விடியல், அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான விடியல். இது வந்து தென் தமிழகம் TN rising. இங்க மனு முதலமைச்சர் அவர்கள் மட்டும் அவர்கள் சொன்னதை போல TN ரைசிங்ல தொடர்ந்து உதயமாக இன்னும் இன்னும் அதிக ஹைட்டுக்கு ரைஸ் ஆகிட்டே போகும் அப்படின்னு இங்க சொல்லிட்டு போயிருக்காரு. அதை செய்யும் அந்த அவர் உத்தரவிட்டிருக்கும் அந்த பணியை முழுமையாக செய்து காட்டும் திராவிட மாடல் அரசின் தொழில்துறை. ஆமா, அதே போல இன்னொரு செக்டர் அப்படியே எடுத்து நிறைய செக்டருக்கு ரொம்ப டைம் ஆச்சு. எலக்ட்ரானிக் செக்டர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு பிசிபி லேமினேட்ஸ்ல இது இந்தியாவில் ஹிஸ்டாரிக்கல் மோமெண்ட். இது பிசிபி லேமினேட் இந்தியாவில் முதல் முறையா செய்யறோம். அது தூத்துக்குடியில செய்யறோம்ன்றது அடுத்த ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இப்படி நிறைய திட்டங்கள் எல்லாமே அற்புதமான ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களா பண்ணிருக்கோம். எதுவும் சும்மா ஏனோ தானோன்னு போயிட்டு வரவங்களெல்லாம் போயிட்டு கையெழுத்து போடுற ஆட்சி இது கிடையாது. எது தேவையோ அதை செய்யும். எது ஏற்கனவே வந்திருக்கிற முதலீடுகளுக்கு அடுத்த கட்டமாக லோக்கலைசேஷன் சொல்லுவாங்க. அந்த முதலீடு இங்க வந்து அவங்க இன்னும் வளர்றதுக்கு ரொம்ப முக்கியமா தேவை லோக்கலைசேஷன். அவர்களோட உதிரி பாகங்களும் இங்கேயே கிடைப்பதற்கான வேலையை செய்ய வேண்டியது, அதையும் செய்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. எனவே அந்த வளர்ச்சியும் இந்த உதிரி பாகங்கள் செய்யும் அந்த தொழில்களும் இங்க வரும். அதன் மூலம் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் அந்த பணியை கொடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு உதயம் இன்று தென் தமிழ்நாட்டுக்கு. இதற்கு மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.